இலங்கையில் சமாதான கதவுகள் இறுக்கமாக மூடப்பட்டுள்ளமையே நாடு பொருளாதார ரீதியிலான பின்னடைவை நோக்கி செல்வதற்கு பிரதான காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நேற்று முன்தினம் இந்த உயர்ந்த சபையிலே நாட்டினுடைய முதல் மனிதன் ஜனாதிபதி அவர்களால் ஆற்றப்பட்ட உரை, நான் நினைக்கிறேன் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களுக்கு அது ஒரு வடிகாலை தேடித் தருவதாக அமைந்திருக்கவில்லை. குறிப்பாக எட்டு தசாப்தங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை என்பது ஏதோ இந்த நாட்டிலே ஒரு பொருளாதார பிரச்சனை மட்டும்தான் இருக்கிறது, இங்கு ஒரு இனப்பிரச்சனை என்பது இல்லை என்பது போல ஜனாதிபதி அது பற்றி எந்த வார்த்தைகளும் பேசாமல் விட்டமை மிகப்பெரிய ஏமாற்றத்தை தமிழ் மக்களுக்கு தந்திருக்கிறது. குறிப்பாக சமாதானத்தின் கதவுகள் இலங்கையிலே இறுக்க மூடப்பட்டிருக்கிறது. உலகத்தை பல தடவைகள் இலங்கையினுடைய தலைவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் சரி, அறுபதுகளிலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் சரி, எண்பதுகளுக்கு பிற்பாடு தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஒன்றுகளிலெல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய தலைவர்கள் எவ்வாறு தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்காக பல தரப்புகளோடு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார்களோ அந்த ஒப்பந்தங்களை கிழித்தறிந்ததும் அந்த ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்தாமல் விட்டதும் கூட இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய இக்கட்டு நிலைக்கு அது தள்ளி இருக்கிறது என்பதை இன்னும் இந்த தலைவர்கள் உணரவில்லை என்பதுதான் மிகவும் துரதிருஷ்டவசமானது.
நான்காயிரம் பில்லியன் டாலர் கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாத அரசாங்கம் அரிசி முதல் முட்டை வரை தொடர்ந்தும் இறக்குமதி செய்கின்றது. எத்தியோப்பியாவை விடவும் நாடு பொருளாதார ரீதியில் கீழ்நோக்கி பயணிக்கின்றமைக்கு இதுவே பிரதான காரணம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஒரு சமாதானம் கட்டி எழுப்பப்படாமல் இந்த நாட்டிலே ஒரு இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தப்படாமல் நீங்கள் பொருளாதாரம் என்று பேசிக் கொண்டிருப்பது எவ்வளவு தூரம் வெற்றியளிக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. அது சாத்தியப்பாடான விஷயமாக நான் உணரவில்லை. நான் நினைக்கிறேன், எனக்கு சற்று முன்னர் பேசிய பேராசிரியர் ரஞ்சித் மத்தும பண்டபாரா பண்டார அவர்கள் சொன்னார், இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட நாலாயிரம் பில்லியன் கடன்கள் உண்டு, ஆனால் இந்த கடன்கள் திருப்பி செலுத்தப்படுவதில்லை. நாலாயிரம் கிட்டத்தட்ட நாலாயிரம் பில்லியன் கடன்களை, பில்லியன் டாலர்ஸ் கடன்களை இலங்கை திருப்பி செலுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. இந்த உள்நாட்டுக்குள்ளே இருக்கின்ற மக்களுடைய நாளாந்த உணவுக்கு கூட அவர்களுக்கு அரிசியை இறக்குமதி செய்து, முட்டையை இறக்குமதி செய்து, மரக்கறிகளை இறக்குமதி செய்து, பல வகைகளை இறக்குமதி செய்து கொடுக்கிற ஒரு நாடாக இலங்கை மாறி இருக்கிறது என்றால், அறுபதுகளுக்கு முற்பாடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கானுடைய காலத்திலே இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் வருகிற பொழுது உள்ளூர் உற்பத்திகள் அங்கே வடக்கிலே இருந்த விவசாயிகளுடைய விவசாய உற்பத்தி, கிழக்கிலே இருந்த விவசாயிகளுடைய உற்பத்தி, தென்பகுதியிலே இருந்த விவசாயிகளுடைய உற்பத்தி என்பது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. சுய பொருளாதாரம் அந்த காலத்திலே அந்த மக்களுடைய கைகளுக்கு வந்தது. ஆனால் எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே வந்த யுஎன்பி அரசாங்கம் திறந்த பொருளாதார கொள்கையை கொண்டு வந்த கையோடு இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சீரழிந்தே போயிருக்கிறது. இந்த மக்களுடைய சுய உழைப்பு என்பது இல்லாமல் போயிருக்கிறது. வெளிநாடுகளை தங்குவதும் வெளிநாடுகளிடம் கடன் வாங்குவதும் அந்த நாடுகளுடைய வருமானத்தில் தான் காலத்தை இழுத்தடித்து செல்வதுமாக இலங்கை இருக்கிறது. இப்பொழுது கூட இலங்கையில இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் அல்லது இலங்கையில இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் நினைக்கிறார்கள், எந்த அரசாங்கம் அல்லது எந்த நாடு எங்களுக்கு கடன் தரும், அந்த கடனிலே நாங்கள் எப்படி சீவிக்கலாம். இது உள்ளூருக்குள்ளே இருக்கின்ற மக்களிடமும் பரவி இருக்கிறது. இது ஒரு கொடிய நோய். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, முதலிலே ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த காலில் நின்று எழும்பி நடக்கிற வல்லமை அவனுக்கு இருக்க வேண்டும். ஒரு காலத்திலே நாற்பதுகளுக்கு முற்பாடு ஜப்பானோடும் சிங்கப்பூரும் ஜப்பானும் இலங்கையை பார்த்து தன்னுடைய கண்களை அகல விரித்த காலமும், இலங்கையைப் போல எங்கள் நாட்டை வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்த காலமும் போய் இன்று இலங்கை பாகிஸ்தானை விட எத்தியோப்பியாவை விட ஒரு கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு போற சூழல் இலங்கையினுடைய பொருளாதாரத்திலே மிகப்பெரிய பின்னடைவை தந்திருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம், நீங்கள் இந்த நாட்டிலே இன்னும் பரோபகாரமாக இதய சுத்தியோடு நேர்மையோடு நடப்பதற்கு சிங்கள தலைவர்களிடம் நல்ல மனம் இல்லை என்பதைத்தான் இந்த நாட்கள் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. குறிப்பாக இந்த பதினைந்து ஆண்டுகளில் யுத்தம் முடிந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. யுத்தத்தை நாங்கள் வெற்றி கொண்டதாக எத்தனை தடவைகள் அந்த யுத்த வெற்றி விழாக்களை மாறி மாறி வந்த அரசுகள் நீங்கள் கொண்டாடி இருக்கிறீர்கள். இராணுவ தளபதிகளுக்கு நீங்கள் விருதுகளை வழங்கி இருக்கிறீர்கள். இந்த நாட்டினுடைய மக்களை ஒரு போரியல் மாயைக்குள் மடக்கி வைத்திருந்தீர்கள். ஆனால் இன்று அறகலைய போராட்டம் வந்த பிற்பாடுதான் சிங்கள இளைஞர்களும் சிங்கள மக்களும் புரிந்து கொண்டார்கள், இந்த நாடு ஒரு அடிமட்ட பொருளாதாரத்தையே இழந்து தன்னுடைய ஆணி வேர் அருந்த நிலையில் அல்லாடி கொண்டிருக்கிறது என்பதை இன்று சிங்கள மக்கள் உணர தலைப்பட்டிருக்கிறார்கள். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை, நீங்கள் காலை நாலு மணிக்கு பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கு சென்று பாருங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரம் பேர் பாஸ்போர்ட் எடுக்கிறார்கள். இந்த நாட்டை விட்டு செல்வதற்கான கடவுச்சீட்டு பெறுவதற்காக எத்தனை ஆயிரம் பேர் வரிசையிலே நிற்கிறார்கள். காலை நாலு மணியிலிருந்து மாலை ஒன்பது பத்து மணி வரை கடவுச்சீட்டு காரியாலயத்திலே அவர்கள் ஏன் நிற்கிறார்கள்? இங்க இருக்கிற மக்களுடைய மனங்கள் அவ்வளவு வெறுப்படைந்து போயிருக்கிறது. நாட்டினுடைய தலைவர்கள் சரியான பொருளாதார கொள்கையற்றவர்களாக இருக்கிறார்கள்.
நாட்டினுடைய தலைவர்கள் நீதிவான்களாக இல்லை. நாட்டினுடைய தலைவர்கள் சரியான நீதியை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயாரில்லை. அடுத்த இளைய தலைமுறைக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையிலே இந்த நாட்டினுடைய தலைவர்கள் யார் செயல்படுகிறார்கள் என்ற எண்ணம் தான் இன்று இளைஞரிடம் தோன்றியிருக்கிறது. அதனால் தான் இந்த நாட்டினுடைய வறுமை என்பதும் இந்த நாட்டினுடைய பொருளாதார பின்னடைவு என்பதும் மிகப்பெரிய வீழ்ச்சியின் நோக்கிலே இருக்கின்றது. அதனால் தான் நான் குறிப்பிடுகிறேன், இந்த நாட்டினுடைய பிரச்சனையினுடைய பிரதான மூலம் எது, ஏன் இந்த பொருளாதார கஷ்டம் ஏற்பட்டது? யுத்தம் நடக்கிற பொழுது யுத்தத்தை காரணம் காட்டி ஆயுத தளபாடங்களை கொள்வனவு செய்வதற்கும் நீங்கள் இராணுவத்தை பலப்படுத்துவதற்கும் வெளிநாடுகளிடம் பெற்ற கடன்களை இன்று மீளச் செலுத்த முடியாமல் இருக்கிறீர்கள். அந்த காலத்தில் யுத்தம் நடத்தினீர்கள். சொந்த சகோதரர்கள் மீது இந்த நாடு யுத்தம் நடத்தியது. அது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையாக மாறியது. இன்று உலகம் அதனை விசாரிக்க வேண்டும் என்று கேட்கிறது, அதனுடைய நீதியை வினாவுகிறது.